அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் thagaval arangam. நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்று சொன்னால், இலங்கையில் சோகத்தில் ஆழ்த்திய இரண்டு சம்பவங்கள். இந்த சம்பவங்கள் உங்களுக்கும் அல்லது உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் நடக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதன் ஊடாக அதிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ள முடியும். வாருங்கள், இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் பதிமூன்றாம் திகதி இலங்கையில் இரண்டு சோகமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றது. அந்த இரண்டு சம்பவங்களிலும் இரண்டு பேர் பலியாக இருக்கின்றார்கள். முதலாவது சம்பவம் என்னவென்று சொன்னால், இரண்டு வயது பெண் குழந்தையானது கிணற்றுக்குள் விழுந்து பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறது. இரண்டாவது சம்பவம் என்னவென்று சொன்னால், மோட்டார் சைக்கிளில் பாலத்தை கடக்கும் பொழுது ஆற்றுக்குள் விழுந்து ஒருவர் பலியாக இருக்கிறார். இந்த இரண்டு சம்பவங்களும் ஒரே நாளில் தான் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த இரண்டு சம்பவங்களும் பொடுபோக்கான தன்மையால் தான் இடம்பெற்றிருக்கின்றது. வாருங்கள், இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்ப்போம். இரண்டு வயது பெண் குழந்தை கிணற்றில் தவறி வீழ்ந்து நீரில் மூழ்கிய சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் பதிமூன்றாம் திகதி பிற்பகல் ஏறாவூரில் இடம்பெற்றிருக்கின்றது. ஏறாவூர் இரண்டாம் பிரிவைச் சேர்ந்த ஒரு வீட்டில்தான் இவ்வாறு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. குறித்த பிரதேசத்தில் உள்ள வீடு ஒன்றில் உள்ள கிணற்றுக்கு அருகில் கதிரை ஒன்று வைக்கப்பட்டிருந்த நிலையில் சம்பவ தினமான அன்று பிற்பகல் மூன்று மணியளவில் குறித்த குழந்தை வீட்டுக்கு வெளியே விளையாடி கொண்டிருந்த நிலையில் கிணற்றுக்கு அருகில் வைத்திருந்த கதிரையில் ஏறி கிணற்றை எட்டி பார்த்த நிலையில் கிணற்றுக்குள் தவறி வீழ்ந்துள்ளது. இந்த நிலையில் மாலை ஆறு மணியளவில் குழந்தையை காணவில்லை என வீட்டார்கள் பெற்றோர்கள் தேடிய நிலையில் குழந்தையானது கிணற்றுக்குள் வீழ்ந்து கிடப்பதை அவதானித்திருக்கின்றார்கள். உடனடியாக குழந்தையை மீட்டெடுத்து வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் குழந்தையானது ஏற்கனவே உயிர் பிரிந்து விட்டதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகி இருந்தது. ஒரு கிணற்றுக்கு அருகில் ஒரு கதிரை காணப்பட்டிருக்கிறது. அந்த கதிரையில்தான் அந்த பெண் குழந்தையானது, அதுவும் இரண்டு வயது குழந்தையானது ஏறி அந்த கிணற்றுக்குள் விழுந்து உயிர் பிரிந்து விட்டது. இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறக்கூடாது. இது பெற்றோரின் மிகவும் கவனயீனமான செயற்பாடால் தான் இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இரண்டாவது சோகமான சம்பவம் என்னவென்று சொன்னால், வெளிநாட்டில் தொழில் புரிந்துவிட்டு நிந்தவூருக்கு வந்த ஆண் ஒருவர் தனது மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் குடும்ப சந்தோஷத்திற்காக வயல்வெளி ஒன்றுக்கு பகலுணவு உண்டு மகிழ்வதற்காக சென்றிருக்கின்றார்கள். இந்த வேளையில் ஒரு குறுகிய ஒடுக்கமான பாலம் ஒன்றை கடப்பதற்கு முயற்சித்திருக்கின்றார்கள். இதன்போது கணவனானவர் ஆற்றுக்குள் விழுந்து பலியாக இருக்கிறார். இந்த சம்பவம் தான் இலங்கையில் மிக சோகமான சம்பவமாக தற்பொழுது பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் பதிமூன்றாம் தேதி தான் இடம்பெற்றிருக்கின்றது. இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்ப்போம்.
உயிரிழந்தவர் நிந்தவூர் மீரா நகரைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதை உடைய நபராவார். இவர் வந்து வெளிநாட்டிலிருந்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்புதான் நாட்டிற்கு வந்திருக்கிறார். இந்த சம்பவம் எவ்வாறு இடம்பெற்றதென்றால், கணவன் மனைவி மற்றும் பிள்ளையுடன் மோட்டார் சைக்கிளில் வயல் பிரதேசம் ஒன்றுக்காக பகலுணவை உண்டு மகிழ்வதற்காக சென்றிருக்கின்றார்கள். இதன் பொழுது ஒரு பாலத்தை கடக்க வேண்டிய நிர்பந்தம் வந்திருக்கிறது. அந்த பாலமானது ஒடுக்கமான ஒரு கட்டாக காணப்படுகிறது. அந்த புகைப்படங்கள் இப்பொழுது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. அந்த புகைப்படத்தை உங்களுக்கு நான் தருகிறேன். இந்த ஒடுக்கமான பாலத்தை தான் அவர்கள் கடந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதன் போது மனைவி மற்றும் பிள்ளைகள் பாலத்தை நடந்து சென்று கடந்திருக்கிறார்கள். மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்த குடும்பத் தலைவரானவர் பாலத்தை கடக்க முற்பட்டிருக்கிறார். இதன் பொழுது மோட்டார் சைக்கிளானது பாலத்தில் சறுக்கப்பட்டு மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்த அந்த குடும்பத் தலைவர் ஆற்றுக்குள் விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்து விட்டார். இதன்போது மோட்டார் சைக்கிளானது பாலத்திற்கு மேல் காணப்பட்டிருக்கிறது. அதன் புகைப்படங்கள் தற்பொழுது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. உண்மையில் இந்த சம்பவம் கூட பொடுபோக்கான தன்மையால் தான் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பாலமானது மிகவும் ஒடுக்கமான பாலமாகும். அந்த பாலத்தினூடாக வாகனம் செல்ல முடியாது. இவ்வாறான ஒரு நிலைமையில்தான் அவர்கள் மோட்டார் சைக்கிளில் அந்த பாலத்தை கடந்து செல்வதற்கு முயற்சித்திருக்கிறார்கள். இவ்வாறு இலங்கையில் அதிகமான உயிரிழப்புகள் பொடுபோக்கால் உயிரின் பெருமதி அறியாத தன்மையால் இடம்பெறுகிறது. தற்பொழுது கிளீன் sri lanka நிகழ்ச்சி திட்டத்தின் கூட ஜனாதிபதி அவர்கள் இவ்வாறான விடயங்களை தவிர்க்குமாறு அவர் சொல்லியிருக்கிறார். தற்பொழுது கிளீன் sri lanka திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தில் இவ்வாறான சம்பவங்கள் முற்றுமுழுதாக இலங்கையிலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இலங்கை மக்கள் உயிரின் பெருமதி அறியாமல் ஒரு பொடுபோக்கான மனநிலையில் வாழ்கிறார்கள். இவ்வாறான மனநிலையை மாற்ற வேண்டும் என்று கிளீன் sri lanka திட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இரண்டு வயது பெண் குழந்தை கிணற்றுக்குள் விழுந்த விடயம் மற்றும் ஒடுக்கமான பாலத்தை மோட்டார் சைக்கிள் ஊடாக கடக்க முற்பட்டு குடும்பஸ்தர் ஆற்றுக்குள் விழுந்த விடயம் என்பன மிகவும் பாரதூரமான விடயங்களாகும். உங்கள் வீடுகளில் கிணறு காணப்பட்டால் பலகையால் பாதுகாப்பாக மூடி வையுங்கள். இவ்வாறான சம்பவங்கள் உங்கள் வீட்டிலும் நடைபெறலாம். அத்துடன் ஒடுக்கமான பாலங்களில் பயணம் செய்யாதீர்கள் என்ற விடயத்தை உங்களுக்கு நான் இந்த வேளையில் தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.